Miracles cinema நேயர்களுக்கு வணக்கம். மாப்பிள்ளை வரனுக்கு சாய் பல்லவி போட்ட கண்டிஷன். அடுத்த ஔவையார் லிஸ்டில் வரப்போகும் மலர் டீச்சர். சாய் பல்லவி வாழ்க்கையை திருப்பி போட்ட கதாபாத்திரம் மலர் டீச்சர். பிரேமம் படத்தில் காலேஜ் டீச்சராக வரும் மலர் கதாபாத்திரம்தான் இவரை சினிமாவில் இந்த அளவிற்கு வளர்த்து விட்டது என்று கூறலாம். ஒட்டுமொத்த இளசுகளையும் கவர்ந்து இழுத்தது அந்த கதாபாத்திரம். இன்று வரை சினிமாவில் கிளாமர் காட்டாமல் தனக்கான ஒரு இடத்தை பிடித்து வைத்திருக்கிறார். கதைக்கு முக்கியத்துவம் மற்றும் ஹீரோயின் சப்ஜெக்டுகளை தேர்ந்தெடுத்து நடித்து வருகிறார். இவருக்கு முப்பத்தி இரண்டு வயதாகியும் இன்னும் திருமணமாகவில்லை. தற்பொழுது Tamil, தெலுங்கு, மலையாளம் என அனைத்து மொழிகளிலும் ஒரு ரவுண்ட் அடித்து வருகிறார். இப்பொழுது சாய் பல்லவியின் வீட்டில் அவருக்கு மாப்பிள்ளை பார்த்து வருகிறார்கள். யாரையும் காதலிக்கவில்லை என்பதால் வீட்டில் சொல்லி மாப்பிள்ளை பார்க்கும்படி கூறிவிட்டாராம். கூடிய விரைவில் டும் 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 சாப்பாடு போட்டு விடுவார். சாய் பல்லவி தனக்கு வரப்போகும் மாப்பிள்ளை எப்படி இருக்க வேண்டும் என்று கூறி எதிர்பார்ப்பை கூறியிருக்கிறார். அவருக்கு கருமையாக இருக்கும் பசங்களை மிகவும் பிடிக்குமாம். எள் என்றால் என்னை போல் இருக்கும் குணாதிசயம் இருந்தால் உடனே ஓகேதானாம். மிகவும் கேரிங்கான ஆளாக இருக்க வேண்டுமாம். மேலும் சாய் பல்லவிக்கு சமைக்க தெரியாதாம். சமைப்பவர்களாக இருந்தால் அதிகம் முன்னுரிமை கொடுப்பாராம். ஆம்பிள்ளை என்றால் கர்வம், அழக்கூடாது என்றெல்லாம் குணாதிசயங்கள் இருக்கக்கூடாது. எமோஷனல் ஆனால் எல்லோரும் அழுவார்கள். அந்த மாதிரி அழக்கூடிய ஆம்பிள்ளையாக இருக்க வேண்டுமாம். இப்படி ஒரு மாப்பிள்ளை இருந்தால் உடனே திருமணம் செய்து கொள்வேன் என்று கூறியுள்ளார் சாய் பல்லவி. இதுபோல எல்லா குணமும் இருக்கும் ஒரு பையன் ஒரே ஆளாக கிடைப்பது எளிதல்ல. எனவே அடுத்த ஔவையார் லிஸ்டில் உங்களுக்கு தான் இடம் என கலாய்த்து வருகிறார்கள் நெட்டிசன்கள். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.